ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம tnmediait சேனல்ல பார்க்கக்கூடிய ஆறுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு ஆறுகளை பத்தி பார்க்க போறோம். சென்னையை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு காலத்துல வந்து சென்னையில முக்கியமான ஒரு நீர்பிடி பிளஸ் பார்த்தோம்னா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து தளமா கூட இந்த ஆறுகள் வந்து பயன்படுத்துது. ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அடையாறு, இன்னொரு ஆறு வந்து கூவம். இந்த இரண்டு ஆறுகளை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அடையாறு அப்படிங்கிற ஆறு பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் ஏரி பக்கத்துல வந்து மணிமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஸ்டார்ட் ஆகி அங்கிருந்து நம்மளுக்கு வந்து டிராவல் ஆகி வருது. அந்த அடையாறு கிட்டத்தட்ட 42 கிலோமீட்டர் வந்து பயணிக்குது. ஸோ தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வங்காள விரிகுடால இது வந்து கலக்குது. ஸோ இந்த அடையாறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய சென்னையுடைய என்ன சொல்றதுன்னா சிட்டியில உள்ள டிராவல் பண்ணி வரனால நம்ம நகரத்துடைய கழிவுகள் எல்லாமே வந்து மேக்சிமம் இந்த ஆறுல வந்து கலக்கப்பட்டு போய் கலக்கிறதுனால இந்த ஆறு வந்து பயன்படுத்தப்படாத ஒரு ஆறா மாறிடுச்சு. ஆனா இதே ஒரு காலத்துல பார்த்தோம்னா முழுவதுமா குடிநீருக்காக இந்த ஆறுகள் வந்து பயன்படுத்தப்பட்டது. இப்போ அதை வந்து சரியா நம்ம பயன்படுத்துறது இல்லை. இது இந்த மழை காலங்கள்ல மட்டும் ஆட்டோமேட்டிக்கா அதுவா கிளீன் ஆகி நல்லா சுத்தமான நீரா இருக்கும். ஆனா அதை தாண்டி அது ஓரிரு நாட்கள்ல பார்த்தோம்னா நம்மளுடைய ஒட்டுமொத்த நகரத்துடைய கழிவுகளும் அதுல கலக்கப்பட்டு அந்த ஆறுடைய தன்மை எல்லாமே மாறி போயிடும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 42 கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய ஒரு ஆறு தான் வந்து அடையாறு. அடுத்தது இன்னொரு ஆறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கூவம். கூவம் ஆறை பத்தி நம்மளுக்கு பல சங்ககால இலக்கியத்துல இருந்து நம்ம பார்க்கலாம். தேவாரத்துல வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தர் வந்து கூகம் அப்படின்னு சொல்லி இந்த ஆறை வந்து சொல்லியிருப்பாரு. இந்த ஆறு எங்க உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா திருவள்ளூர் மாவட்டத்துல உருவாகுது. கிட்டத்தட்ட அரக்கோணம் பக்கத்துலதான் இந்த ஆறு வந்து உருவாகுது. இந்த ஆறு பாத்தீங்கன்னா கூவங்கிற அங்க ஒரு ஏரியில இருந்து ஒரு கிளையா பிரிஞ்சு வரக்கூடிய ஒரு நீர் ஓடையை தான் வந்து இந்த ஆறா பெருசா வந்து இங்க வந்து சென்னைக்கு வருது. ஸோ இந்த ஆறு பாத்தீங்கன்னா சுனாமி காலகட்டங்கள்ல பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த தண்ணியோடைய வடிகாலா கூட இந்த ஆறு வந்து மாறி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப 2015 வெள்ளப்பெருக்குல கூட பாத்தீங்கன்னா இந்த ஆறு முழுவதுமா கிளீன் ஆகி சுத்தமா இருந்தது. ஆனா ஓரிரு வாரத்துல பாத்தீங்கன்னா மறுபடியும் அசுத்தமாயிடுச்சு. இந்த கரு கருன்னு இருக்கும் இந்த தண்ணியை பாக்குறதுக்கு, ஏன்னா அவ்வளவு அழுக்கு. ஒட்டுமொத்த சென்னையுடைய ஒட்டு கழிவுகளும் வந்து இதுல கலக்கப்படுது. ஸோ இந்த இரண்டு முக்கியமான ஆறுகளுமே பார்த்தோம்னா ஒரு காலத்துல பயன்படுத்தப்பட்ட ஒரு நீருக்காக, குடிநீருக்காக பயன்படுத்தப்பட்ட ஆறு இன்னைக்கு நகரமயமாதல், நகரத்தை வந்து டெவலப் பண்றோங்கிற பேர்ல ஒட்டுமொத்த கழிவுகளின் கூடாரமா அந்த ஆறுகள் வந்து மாறிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கூவம் ஆறு கிட்டத்தட்ட சிட்டியில பார்த்தோன்னா 18 கிலோமீட்டர் டிராவல் ஆகுது. சிட்டி அவுட்டர்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 48 கிலோமீட்டர் வந்து டிராவல் ஆகுது.
இது வந்து பாத்தீங்கன்னா அரக்கோணம் தக்கோலம் அருகே கேசவரம் அணைக்கட்டுல இருந்து நம்மளுக்கு வந்து பிரிஞ்சு உருவாகி வருதுங்க. 40 கிலோமீட்டர் வந்து தனியாகவும் கிட்டத்தட்ட 18 கிலோமீட்டர் சிட்டிக்குள்ளாரே உருவாகக்கூடிய ஒரு ஆறு தான் இந்த கூவம் ஆறு. ஸோ இந்த இரண்டு ஆறுகளுமே பார்த்தோன்னா சென்னையுடைய மிக முக்கியமான ஒரு என்ன சொல்லணும் லொக்கேஷன் நம்ம எடுத்துக்கலாம், ஒரு ஐடென்டிட்டி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு ஆறுகள் தான். இன்னைக்கு இந்த இரண்டு ஆறுகளுமே பார்த்தோன்னா ஒரு கழிவு ஆறு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஆனா அப்பப்போ இயற்கை வந்து பேரழிவு பேராபத்து ஏற்படும் போது இந்த ஆறு தன்னுடைய திறமையால முழுவதுமா தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு அழகான ஒரு ஆறா காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு வெள்ளப்பெருக்கு காலங்கள்ல நம்ம பார்க்கலாம். இதுக்காக வெள்ளப்பெருக்கு வரணுமா அப்படின்னு கேட்டோம்னா வெள்ளப்பெருக்கெல்லாம் வரக்கூடாது. அது மக்களை ரொம்ப கஷ்டப்படுத்தும். இருந்தாலும் இதனுடைய அழகை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மழைக்காலங்கள்ல அந்த வெள்ளப்பெருக்கு காலங்கள்ல மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோ பதிவுல உங்களை அடுத்த ஒரு வீடியோல வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம், பாய்.